இந்த sunday நம்ம வீட்டில் சங்கரா மீனும் சிக்கனும் தான் எடுத்திருக்கோம். சங்கரா நவரம் ரெண்டும் கலந்து சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. இது வந்து சர்ச்சில் வந்து பாத்திரம் கொடுத்துருந்தாங்க, சந்தா கட்டியிருந்தோம். அதனால் வந்து நிறைய பாத்திரம் சேரும் இந்த டிசம்பர்னாலே நம்மளுக்கு. இதுவும் வந்து புதுசு, இதுவும் சர்ச்சில் தான் கொடுத்துருந்தாங்க. அதில் டீ வளவி வச்சுருக்காங்க அத்தை. புது பாத்திரம்னா அதில் ஏதாவது ஒன்று செய்யணும். அழைக்காமல் ரெண்டு விருந்தாளி வந்துட்டாங்க. சிக்கனையும் மீனையும் பார்த்ததும் வாசனைக்கு. இதுவுமே சர்ச்சில் கொடுத்தது தான். அம்மா வந்திருந்தாங்க, கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால தனியாக வந்து அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தா. அம்மா எப்போ வந்தாலுமே ஏதாவது வாங்கிட்டு வராமல் வரவே மாட்டாங்க. தேங்காய் இல்லாமல் வர மாட்டாங்க. அம்மா கொடுக்குற தேங்காய் தான் எனக்கு வந்து மாதம் முழுக்கவுமே வரும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மட்டும் நான் ஃப்ரை பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் வேலை இருக்குது. அம்மா அதுக்குள்ளே கிச்சன்லாம் அழகாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. நான் சர்ச்சு போயிட்டு வர்றதுக்குள்ளே எப்போவுமே கிச்சன் அழகாக க்ளீன் பண்ணி வச்சுடுவாங்க. வீட்டையும் வந்து அழகாக பெருக்கி தொடச்சி வச்சுடுவாங்க. நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே எப்போ வந்தாலுமே சும்மாவே உட்கார மாட்டாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இது வந்து ஃபிஷ்ஷு சாரி சிக்கன் மசாலாவுக்கு வந்து இருக்கிற எல்லா மசாலா பவுடரையும் போட்டாச்சு. பான்ஸ் பவுடரை தவிர இருக்கிற எல்லா பவுடரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வ வரசி வச்சுருக்கோம்ல மசாலாலாம், அதெல்லாம் த தடவி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கலாம். இதை பண்ணிவிட்டு நான் மேலே போயிட்டேன். மேலே போன உடனே மாமா வந்து அந்த உரம் நம்ம போட்டு வச்சுருந்தோம் இல்லையா அந்த மாடி தோட்டத்துக்கு, அந்த உரம்லாம் கொஞ்சம் உதிரி உதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் கொடுத்துருக்க மருந்து எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு அது அளவுகள்லாம் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் போட்டு தான் கலந்து விட்டோம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்க்கறதுக்குள்ளே அத்தை வந்து அத்தை மீன் குழம்புல சூப்பராக வச்சுட்டாங்க. பச்சை மிளகா மாங்காய்லாம் போட்டு சூப்பரான மீன் குழம்பு வச்சுட்டாங்க. சிக்கன் ஃப்ரை வந்து அடுப்பில் வச்சுட்டு போனோம்ல, அதையும் வந்து கவனித்து பார்த்து இறக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சூடாக சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. மதியானம் சாப்பிட்டுட்டு அம்மா கிளம்பிட்டாங்க. நாங்களும் நல்லா தூங்கிட்டு ஈவினிங் போல் சாண்ட்ராக்கு எக்ஸாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.